Tamil Nadu தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் 5வது மாநில மாநாடு சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே எலந்தங்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் 5வது மாநில மாநாடு துவங்கியது. இன்றும் நாளையும் 2 நாள் மாநாடு நடைபெறுகிறது. முதல் நாள் நிகழ்வில் தமிழ் விடுதலைக்கான தேசிய மேடை அகில இந்திய தலைவர் ராதாகிருஷ்ணன் MP, பொதுச் செயலாளர் சாமுவேல்ராஜ், மாநில பொருளாளர் மோகனா, மாநில சிறப்பு தலைவர் முன்னாள் MLA SK Mahendran, மாநில செயலாளர் பழ வாஞ்சிநாதன், CPIM மத்திய குழு உறுப்பினர் சம்பத், விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். இதில் தமிழ்நாட்டில் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் முழுமையாக முறையாக அமலாக்கப்பட வேண்டும். சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும். மனித கழிவை மனிதர் அகற்றும் இழிவுக்கு முடிவு கட்டும் வகையில் அந்த தொழிலை முழுமையாக இயந்திரமயமாக்க சட்டம் நிறைவேற்றி துப்புரவு பொறியாளரை அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட உயர்கல்வி ஆராய்ச்சி நிறுவனங்களில் அறிமுகப்படுத்தி வளர்த்தெடுக்க வலியுறுத்துவது, சாதிவாரி கணக்கெடுப்பை முழுமையான சமூக பொருளாதார ஆய்வுகளை உள்ளடக்கியதாக காலதாமதமின்றி விரைவில் நடத்தி முடித்து பட்டியல் சாதி பழங்குடி மக்களின் வாழ்நிலை இடைவெளிகளை நிரப்பிட வலியுறுத்துவது, தனியார் துறையில் இடஒதுக்கீடு அமலாக்கம் கோரி பொதுத்துறை தனியார் மயத்தை கைவிட வலியுறுத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சாதி அமைப்பு இந்திய மக்களிடையே சமூக சமத்துவத்தை ஒழித்து கட்டுவதில் மிக முக்கியமான பாத்திரம் வகித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நிலைமை நீடிக்கிறது. மாமேதை அம்பேத்கர், பெரியார், ஜோதிபா புலே, அதே போல கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய இடதுசாரி இயக்கத்தினுடைய மகத்தான தலைவர்கள் சாதி அமைப்புக்கு எதிராக மகத்தான போராட்டங்கள் நடத்தியதுக்கு பிறகும் இந்த நிலைமை நீடிப்பது வெட்கக்கேடானது. இந்திய அரசியல் சாசனம் மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலான குழுவால் உருவாக்கப்பட்டு நாடாளுமன்றம் ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதாக அது பிரகடனம் செய்கிறது. ஆனால் இந்தியாவின் எந்த மூலைக்கு சென்றாலும் கிராமப்புறங்களில் சாதி கொடுமைகளும் நகரப்புறங்களில் ஏராளமான சாதிய வேறுபாடுகளும் நீடிக்கின்றன. குறிப்பாக இந்த சாதி அமைப்பினால் மிகப்பெரிய அளவுக்கு ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடியவர்கள் தலித் மக்கள். தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு ஆளாகிறார்கள். இது பற்றி ஏராளமான புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, சமீப காலமாக முன்னுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு அம்சம், சாதி மறுப்பு திருமணங்கள் செய்தால் அப்படி திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகள் படுகொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கில், கடந்த 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலே நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த படுகொலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். இந்த படுகொலைக்கு ஆளானதிலும் தலித்துகளுடைய எண்ணிக்கை அதிகம். எனவே தீண்டாமை முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். சாதி வன்கொடுமைகள், தீண்டாமை கொடுமைகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் நிறைவேற்ற வேண்டும். இத்தகைய முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ச்சியான போராட்டங்களையும் இயக்கங்களையும் நடத்தி வருகிறது. இப்போது கூடக்கூடிய 5வது மாநில மாநாடு இந்த பிரச்சனைகளில் விவாதம் செய்து பல தீர்மானங்களை நிறைவேற்றப் போகிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு தலித் மக்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தில், சாதிய வன்மங்களுக்கு எதிரான போராட்டத்தில், ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான போராட்டத்தில் மேலும் வலுவான போராட்டங்களை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தும். இப்போராட்டத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு ஜனநாயக சக்திகளையும் இணைத்து ஒரு எழுச்சிமிக்க இயக்கத்தை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி முன்னெடுத்து செல்லும். அதற்கான பிரகடனத்தை இம்மாநாடு வெளியிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக இழிவான ஒரு அம்சம் என்ன என்றால், இப்போதும் கூட இழிவான தொழில்கள் தலித் மக்களுக்கு எதிராக சுமத்தப்படுகிறது. குறிப்பாக மனித மலத்தை மனிதன் அள்ளுவது உள்பட கொடுமைகள் பல இடங்களிலே நீடிக்கிறது. துப்புரவு பணி தலித் மக்கள் தலையிலே பெருமளவுக்கு சுமத்தப்படுகிறது. அந்த பணி ஒரு சாதிக்கான பணியாக பார்க்கக்கூடிய கேவலமான நிலைமை இருக்கிறது. விஞ்ஞான சமூகத்துல துப்புரவு பணி செய்வதற்கு, இத்தகைய பணிகளை செய்வதற்கு ஏராளமான உபகரணங்கள் வந்துவிட்டன, நவீனப்படுத்த முடியும். எனவே துப்புரவு பணியிலிருந்து இந்த மக்களை விடுவித்து விஞ்ஞானபூர்வமான உபகரணங்களை பயன்படுத்த வேண்டும். இந்த மக்களுக்கு மாற்று வேலை தர வேண்டும்.
மாற்று வேலை தர வேண்டும். அது போக இப்போது ஆயிரக்கணக்கான துப்புரவு பணியாளர்கள் தனியார் மயமாக்கி அவருடைய ஊதியம் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது அவருடைய வாழ்நிலையை பாதிக்கிறது. உள்ள சமூக கொடுமை போதாதுன்னு இந்த மாதிரியான பொருளாதார ரீதியான தாக்குதலையும் தொடுக்கிறார்கள். இதை அனுமதிக்க முடியாது. எனவே இதற்கு எதிராகவும் வீறு கொண்ட போராட்டங்களை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தும்.